അത് വളരും അല്ലേ വളർന്നിട്ട് ഇത് നെല്ലാവൂ അല്ലേ ആ നെല്ല നമ്മള് നെല്ല് നെല്ല് ചോറുന്നോ ഇല്ല 아이디아 디디 네네콘디 अल वी क्या எல்லார எல்லாரி விட குடிக்க അടീലി അടിയിൽ അല്ലേ അടിയിൽ അടിയിലെ വിളിച്ചാൽ മുണ്ടും എടുക്കാം അടിയിൽ വിളിച്ചില്ലേ എല്ലാവരും അല്ലേ അടിയിൽ എല്ലാവരും ആ നിങ്ങൾ മനങ്ങിച്ച് അതേമാതിരി ഇങ്ങനെ അറ മാറ്റോ അടി ആ ആ മതി മതി വിളിച്ചില്ലേ ഇതേമാതിരി എല്ലാവരും ஆய் போடல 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 நட இல்ல ها எல்லாரும் இது இது இந்த மாதிரி இல்ல அப்ப நாറ് நடி நெனானு கேறே நம்மள நான் கையිනே விடுதில இல்ல நான் விடு இல்ல அங்க விடு நீ இல்ல உள்ள வர போற உள்ள வர உள்ள வர இல்ல அங்க எல்லாரும் குடிச்சல ஆ குடிச்சலமா நம்மள காறு எல்லார எல்லார அடி அடி அல்ல அடி அடியாடுக்கு அடியில் பிடிச்சே எல்லாரும் ஆங்க மணங்கிட்டு அதே மாதிரி தான் இங்கே அடக்கி மதிச்சு இதே மாதிரி எல்லாரும் આ બડે લે લે કોડીલા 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 એ નટિલે હા એલારુ